நினைவு கூறுவேன் என்று நம்முடைய இருதயத்துல நம்ம ஒரு முடிவு எடுக்க வேண்டும். அதுல உறுதியாய் காணப்பட வேண்டும். ஏன்னா நம்ம மறக்கிறவங்க, படிக்கும் போதே நம்ம அதை மறந்துடுவோம். வசனத்தை படிச்சுட்டு அடுத்த நாள் கேட்டால் நமக்கு தெரியாது. இன்னைக்கு பிரசங்கம் என்னான்ட்டு அடுத்த வாரம் கேட்டால் தெரியாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக மறக்கிறவர்கள், நம்ம வந்து பலவீனமானவர்கள், அதில் ஒரு சந்தேகமே கிடையாது. இப்போ நமக்குள்ளாட ஒரு முடிவு நம்ம எடுக்கணும். ஆண்டவரே உம்மை நான் நினைவு கூறுவேன், உம்முடைய வார்த்தைகளை நான் நினைவு கூறுவேன் என்று சொல்லி நமக்குள்ளாக ஒரு உறுதியை நாம் எடுக்கிறவர்களாக இருக்கணும். You have to take a decision to remember. ஆண்டவரே இதை செய்வேன், நான் அதை செய்வேன். நம்ம ஒவ்வொரு வருஷத்துலையும் இப்படி எடுக்கிறது உண்டுல்ல, ரெசல்யூஷன். இப்படி நான் இருப்பான், இதை செய்ய மாட்டேன் ஆண்டவரே, நான் இந்த வருஷத்துக்குள்ளார நான் பைபிளை ஒரு தடவை படிச்சிருவேன். இப்படியெல்லாம் நம்ம வந்து சில முடிவுகள் எல்லாம் எடுப்பது உண்டு. அது தவறு இல்லை, நல்லது, நல்ல முடிவுகளை தான் எடுக்கிறோம். அதே நேரத்தில் ஒரு முடிவு எடுக்கணும். இன்னையிலிருந்து பிரசங்கம் முடியும் போது நினைவு கூறுவோம், ஆண்டவரே நீ நினைவு கூறும்படி சொல்லுகிறீர், நினைவு கூறும்படி செய்கிறீர். உம்மை, உம்முடைய வார்த்தைகளை, உம்முடைய தன்மைகளை, ஆண்டவருடைய செய்கைகளை நான் நினைவு கூறணும். இதுல ரொம்ப கேர்ஃபுல்லா நான் இருக்கணும் என்று சொல்லி ஒரு முடிவை நமக்குள்ளாக நம்ம என்ன பண்ணணும், இதை செய்வேன் அதை செய்வேன் என்பதற்காக உள்ளத்துல ஆண்டவரே உம்மை நினைப்பேன், உம்மை மறக்க மாட்டேன் எப்பொழுதும் அப்படி என்று சொல்லி ஒரு முடிவு எடுக்கணும். சங்கீதம் 77ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே வாசிக்கலாம். சங்கீதம் 77:11, கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களை நினைவு கூறுவேன். இவன் சொல்றான், இந்த சங்கீதக்காரன் இப்படியாய் சொல்லுகிறான். ஆண்டவர் சொன்னாரு நான் நினைவு கூறும்படி செய்வேன் அப்படின்றாரு, நினைவு கூற வேண்டும்னு சொல்றாரு, அதுக்கு நான் கட்டளையை கொடுக்கிறேன் அப்படின்லாம் ஆண்டவர் பேசுறாரு. பல காரியங்களை பார்த்தோம். இப்போ ஒரு மனிதன் பேசுகிற ஒரு காரியம், அவன் இப்படியாய் சொல்லுகிறான். 77:11 கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன். இது என்னது? உள்ள எடுக்கிற முடிவு. I do it Lord, நான் ஒப்பு கொடுக்கிறேன் இதற்காக அப்படி என்று சொல்லி உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களை நினைவு கூறுவேன். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரே எத்தனை நாட்கள் எனக்கு கொடுத்திருக்கீங்க, எத்தனை வருஷங்கள் கொடுத்திருக்கிறீங்க, இந்த தேசத்தில் இருப்பதற்கு அல்லது இந்த பூமியில இருப்பதற்கு எவ்வளவு நாட்கள் இதெல்லாம் செய்ய போறேன் எனக்கு ஒண்ணுமே தெரியாது ஆண்டவரே. ஆனாலும் நான் இருக்கிற வரைக்கும், நீ ஜீவனை கொடுத்து வைத்திருக்கிற வரைக்கும் ஆண்டவர் உம்முடைய அதிசயங்களை, உம்முடைய செய்கைகளை நினைவு கூறுவேன். அதாவது உம்முடைய வார்த்தைகளை நினைவு கூறுவேன். என்னோடு கூட நீ பேசினவைகளை நினைவு கூறுவேன். நீர் எத்தனை முறை எனக்கு உணர்த்தி இருக்கிறீர், அதெல்லாம் மறந்து போகாதபடிக்கு என்னுடைய இருதயத்தில் வாய்ப்பேன், நினைவு கூறுவேன் என்று சொல்லி ஒரு முடிவை நாம எடுக்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீர்கள் என்று சொன்னால், நினைவு கூறுதல் இல்லை என்றால் அவர் யார் என்கிற உணர்வு குறைந்து விடும். நமக்கெல்லாம் தெரியும், எவ்வளவோ காரியங்களை படிச்சிருக்கீங்க நீங்க ஆண்டவரை குறித்து, எவ்வளவோ சொல்லி கொடுத்துருக்கேன். போதும் என்று சொல்லுகிறவர்கள் உண்டு, இது இன்னும் பத்தாது, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோன்ட்டு நான் சொல்லுகிறதும் உண்டு.
ஆனாலும் கூட நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆண்டவரை எப்படிதான் நீங்க அறிந்திருந்தாலும் எப்படிதான் புரிந்து வைத்திருந்தாலும் நினைவு கூறுதல், அவர் நீங்க தொடர்ந்து நினைத்து கொண்டுள்ள தியானித்து கொண்டுள்ள அப்படியே வார்த்தையை விட்டு அப்படியே விலகி போயிட்டீங்க அப்படின்னு சொன்னா அவரை குறித்த உணர்வு குறைய ஆரம்பித்து விடும். இது நான் வந்து சும்மா சொல்லலை. யோசித்து பாருங்களேன். நீங்க அப்படியே வந்து ஒரு ஒன் மந்த் அப்படியே பைபிள் படிக்காம இருந்து பாருங்களேன். அதுக்கப்புறம் நீங்க எடுத்து படிக்கும்போது உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு பாருங்க, குறைந்து போயிருக்கும். சபைக்கு வராம அப்படியே நீங்க ஒரு 6 மாசம் இருந்து பாருங்களேன், அவசியமா அப்படின்னு தோண ஆரம்பிக்கும். ஆராதிக்காம அப்படியே உட்கார்ந்துருங்களேன், அதுக்கப்புறம் நீங்க ஆராதிக்க உங்களுக்கு வார்த்தையே வராது. இதெல்லாம் சாதாரணமா இயற்கையான கடை பழகிடும். அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10-15 நாள் அப்படியே இந்த மைண்ட் வந்து அப்படியே செட் ஆயிடும். அதற்கு ஏற்றபடி அப்படியே இருக்கு இருக்கு, சோம்பேறித்தனமா இருக்க இருக்கு, வாயை திறக்காம இருக்க இருக்கு, ஜெபிக்காம இருக்க இருக்கு, துதிக்காம இருக்க இருக்கு, அப்படி பழகிவிடும். அப்ப எப்படி வேத வார்த்தையை தியானித்து பார்க்க முடியும்? எப்படி அவருடைய செயல்களிலே பிரியப்பட முடியும் நம்மளால? யோசித்து பாருங்க. திரும்பவும் ஒரு சத்தியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். முக்கியமாய் நினைவு கூற வேண்டியதன் அவசியம், அவர் யார் என்ற உணர்வு நமக்கு இப்பொழுது உண்டு. அது அப்படியே குறைய ஆரம்பித்து விடும். 78வது சங்கீதம் 35வது வசனத்தை வாசிக்கலாம். 78வது சங்கீதம் 35வது வசனம். தேவன் தங்கள் கண்மலை என்றும் உன்னதமான தேவன் தங்கள் மீட்பர் என்றும் நினைவு கூர்ந்தார்கள். நல்லா கவனிங்க. அப்ப தேவன் தங்கள் கண்மலை, இவர்தான் எங்க தேவன், இவர்தான் எங்களை மீட்டவர். ஓ, நாங்கள் கதறினோம், எங்களுக்காய் இறங்கிட்டார், எங்களுக்காய் ஆயத்தப்படுத்தினார், அற்புதமா எங்களை வெளியில கொண்டு வந்தார், விடுதலையாக்கினார். பெரிய ரட்சிப்பு உண்டானது, சந்தோஷம் உண்டானது. தெரியும் அவர் யாருன்னு. ஆனால் இந்த வசனம் சொல்கிறது, தேவன் தங்கள் கண்மலை என்றும் உன்னதமான தேவன் தங்கள் மீட்பர் என்றும் நினைவு கூர்ந்தார்கள். அப்படி என்று சொன்னால் கொஞ்சம் மறந்து போன நாட்கள் உண்டு, மறந்து போகிற நேரங்கள் உண்டு. எப்படி ரட்சிக்கப்பட்டோம், எப்படி இந்த ஆசீர்வாதம் எனக்கு வந்தது என்று சொல்லி யோசிக்காதபடி காணப்படுகிற நாட்கள் உண்டு. அது நமக்குள்ளாக நம்முடைய பெருமையை அப்படியே வெளியில கொண்டு வரும். நமக்குள்ள இருக்கிறதான ஜென்ம ஸ்பாவத்தை அப்படியே வெளியில கொண்டு வர ஆரம்பிக்கும். கர்த்தருக்கு கொடுக்கிறதான மகிமையை நமக்கு கொடுக்க அது ஆரம்பிக்கும். கர்த்தரை குறித்து பேசிக் கொண்டிருந்த நமக்கு நம்மை குறித்து அதிகமாய் பேசிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும். இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் யார் என்கிறதான அந்த உணர்வு குறைய ஆரம்பிக்கும். அதற்கு காரணம் என்ன? நினைவு கூறுதல் இல்லை, ஆண்டவரை குறித்து யோசிக்கிற நேரங்கள் இல்லை, ஆண்டவரை குறித்த உணர்வு குறைந்து விட போடாது. அது ரொம்ப டேஞ்சர். குறைவது மிகவும் ஆபத்துல கொண்டு போய் விட்டு.